ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு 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 போறல விட்டு போ போ, போனால் போகட்டும் போ.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று திரு அமித்ஷா பேசியிருந்தார். கூட்டணி ஆட்சி என்பதை 4 முறைக்கு மேல் அவர் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில திருத்துறைப்பூண்டியில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, ஆட்சியில பாஜகவுக்கு பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஏமாளி அல்ல என்று முதல்வர் திரு ஸ்டாலினை விழித்து பதில் சொல்லும் விதமாக பேசியிருக்கிறார். யாருக்கான செய்தி இது? முதல்வர் திரு ஸ்டாலினுக்கான செய்தியா, இல்ல மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவுக்கான செய்தியா, இல்ல ரெண்டு பேருக்குமானதா திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னது?
ஆஹா, ஓப்பனிங்கே நமக்கு ஒரு கூட்டம் ஆயிருச்சு. கேப்புல புகுந்து கடாவை வெட்டுறான் கொய்யால சினே.
ஒரு குதிரைக்கு மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போடலாம், குதிரைக்கு மூக்கணாங்கயிறு போட முடியாது.
பங்கு கொடுக்கறதுக்கு ஏமாளி இல்லைன்னு சொல்றவா?
அதிமுக பாஜகவோட சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப நீங்க ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன சொல்றீங்க? அது அப்படியே போயிருச்சு, அது அடமானம் வச்சுட்டாங்க, அது அவ்வளவுதான், அது சித்தாந்தத்தை எல்லாம் வந்து மறந்துருச்சு அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு தான்.
அமித்ஷாவுக்கும் பாஜகவுக்குமான செய்தி தான் இது. தன்னை வந்து நான் தான் இந்த கூட்டணிக்கு தலைமை, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதை தாண்டி அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். ஒரு ஒரு கட்டத்திலையும் அதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார்.
பலமுறை சொல்லிட்டாரு.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ஒரு எபிக் எபிசோடு இன்னைக்கு நீங்க பேசியிருக்கீங்க இல்லையா, இந்த ஒரு 7-8 நிமிஷம். இனிமேல் இந்த கூட்டணி எந்த திசை நோக்கி பயணிக்க போது, திரு எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கணுங்கிறதுக்கான சிக்னல் நான் குறிக்கிடவே இல்லை இதுல.
ஐயோ, இதை ஏன் முதல்ல சொல்லல? ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கேன், அள வச்சு வடிக்க பாக்குறேன்.
சும்மா ஒரு டைம் பாஸ்.
டைம் பாசிங்கா?
ஆமாயா.
சரி, ஃபீல் பண்ணாத.
எடப்பாடி 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர். அரசியல் என்றால் என்ன, எப்படி ஸ்டாலின் அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு அந்த இடத்துல உட்கார முடியும் என்பதை 24 மணி நேரம் நினைத்துக் கொண்டு எல்லோரையும் சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கிறார். தன்னைத்தானே சந்தேகப்படுகிறார்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
தனக்கு உதவியவர்களை எல்லாம் காலை வாரி விடுவதில் கைத்தேர்ந்தவர் எடப்பாடி. இது உண்மை, மக்களுக்கு இன்றைக்கும் பசுமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
அத்வானியை போல பாஜகவினுடைய குணம்.
புரியுதுங்களா? நான் மிக தெளிவா சொன்னா அவர் இன்னும் சத்தம் போடுவார்.
எவ்வளவு
எல்லோரையும் சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கிறார், தன்னைத்தானே சந்தேகப்படுகிறார். புரியுதுங்களா?
பாஜகவினுடைய குணம்.
நீங்க குறுக்க பேசாதீங்க ஐயா, குறுக்க.
எடப்பாடி பழனிசாமி குணம் அல்ல சார். நீங்க சந்தேகம்ன்றது எல்லோரும் சந்தேகப்படுறாருன்னா, நீங்க சந்தேகப்பட்டதுனாலதான் மகாராஷ்டிரா அந்த போர்டு போட்டு இன்னைக்கு அண்ணன் தம்பி ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதுக்கும் எடப்பாடி தான் காரணமா? போட்டு விடுங்க.
எடப்பாடிக்கு கும்மிடி பூண்டி தாண்டி ஒண்ணு சும்மா பேசாதீங்க. பம்பாயில போய் இல்லைங்க, அது தேவையில்லை.
நீங்க வந்து காஷ்மீரை தாண்டா உங்களுக்கே ஒண்ணு செயல்படுகிறது.
இருங்கடா, ஏன்டா உயிரை வாங்குறீங்க? இவங்க படுத்துற பாடு பத்தாம இந்த நாய் வேற அரை பகுதியில கத்தி தொலைது.
அதிமுக விருப்பப்பட்டதுனால பாஜக கூட்டணியில சேர்த்துக்குச்சா ஏடிஎம்கேவை?
அதிமுக டெல்லிக்கு சென்று அமித்ஷா அவர்களுடைய இல்லத்திலே பேசியது. 3 வண்டியில மாறிச்சு. நீங்க எல்லாம் சொன்னீங்க, ஊடகங்கள் எல்லாம் செய்திகளை சொன்னாங்க, இதுக்காக 3 வண்டி மாறினாரு அப்படி எல்லாம் போயிட்டு அமித்ஷா வீட்டுல உட்கார்ந்து தான் இதை பேசினாங்க. அடுத்த நாள் ட்வீட்ல போட்டார் அமித்ஷா, தமிழகத்திலே மாற்றம் இருக்கிறது, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அடுத்த நாளே போட்டார்.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
ஒருவேளை தொடர்ந்து பாஜக தலைவர்கள் இதே மாதிரி பேசிட்டு இருக்கிற போது திரு எடப்பாடி இப்ப சொன்ன ஒரு பிரம்மாண்ட கட்சி உள்ள வருது, கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம்லாம் சொல்லும்போது பாஜக வேண்டாம் அப்படின்னு ஒரு இடத்துல முடிவு எடுத்துறாரு, அந்த பிரம்மாண்ட கட்சியோட இணைஞ்சிடறாரு. மனசுல வச்சிருக்கிற பிரம்மாண்ட கட்சியோட பாஜகவுக்கு தானே நஷ்டம், கட்சியோட பாஜகவுக்கு தானே நஷ்டம்.
பிரம்மாண்ட கட்சிங்கிறது அவருக்கு கற்பனை. பிரம்மாண்ட கட்சிங்கிறது அவருக்கு கற்பனை. அது எந்த கட்சின்னே சொல்ல முடியல. பிரம்மாண்ட கட்சி பேரை சொன்னா நீங்க வேணா என் பின்னாடி வாங்கன்னு சொல்ல அந்த கட்சி.
சட்டை கிழிஞ்சிருந்தோ தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
சரி, ஆட்சி அதிகாரத்துல பங்குனா கூட அந்த பிரம்மாண்ட கட்சியோட போறது நமக்கு கூடுதல் சௌகரியம், பாஜகவோட வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு.
பிரம்மாண்ட கட்சி உங்களை வச்சு ஜெயிக்க முடியாது, உங்களுக்கு இருப்பு சக்தி இல்லைன்னு பிரம்மாண்ட கட்சி சொல்லிட்டுன்னா, உங்களுக்கு இருப்பு சக்தி இல்லைன்னு பிரம்மாண்ட கட்சி சொல்லிட்டுன்னா,
20 நாள் பயணத்திலையும் தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறதுக்காகவே, தான் தான் அந்த கூட்டணியின் தலைவர் அப்படின்னு தன்னை நிறுத்திக்கிறதுக்காகவே தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி அதை பேசிட்டே இருக்கிறாருன்னா கூட்டணி கட்சிக்கே செய்தி சொல்ல வேண்டியதா இருக்கு. இல்ல நாங்க தான் அந்த கூட்டணிக்கான தலைமை அப்படின்றத மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டியதா இருக்கு அதிமுகவுக்கு. அது ஒரு நெருக்கடி தானே.
நெருக்கடி அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆனா ஒரு தலைவனுக்குரிய பண்புகள் அப்படின்னு சொல்லி அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இதெல்லாம் அன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க, அது இன்னைக்கும் பொருந்தும்.
அப்ப நீங்க திரு ஸ்டாலினே அப்படின்னு பதில் சொல்லாம திரு அமித்ஷாவே அப்படின்னு பதில் சொல்லியிருந்தா சரியா இருந்திருக்கும். நாங்க ஒண்ணும் ஏமாளி இல்ல அப்படின்னா பதில் சொல்லணும்ல.
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
நீங்க ஏன் வந்து இது வெஜ்ஜா நான் வெஜ்ஜான்னு கேக்குற மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது தமிழ்நாடு முதலமைச்சருக்கா இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சருக்கா அப்படின்னு கிளாசிஃபை பண்ணி சொல்ல சொல்றீங்க.
ஆமா,
இதையும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பார்த்து கொண்டுதான் இருக்கட்டும்.
அடுத்த
தம்பி சிரிக்க சிரிக்க பேச நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நானு. கவனம் இல்லாம எதா பண்ற கூட மாயிரே போச்சு கச்சாது வச்சான் வெட்டின்னு போயிட்டே இருப்பேன் நான்.
இவரோட கேரக்டர் டியூஷன் கிரேசி எல்லாத்துக்குமே தெரியும். மாஸ்டர் ஆர்ட் ஆஃப் டீச்சிங்கிறது தான் இவரை பற்றிய முந்தைய கால எல்லாரோட விமர்சனங்கள்.
அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்ன சொன்னாருன்னா மார்ட் ஆஃப் ஆர்ட் ஆஃப் என்னன்னு சொன்னீங்க, மாஸ்டர் ஆஃப் டிச்சிங் அப்படின்னு. எனக்கு அது புரியல, என்ன வார்த்தைன்னு தமிழ் மொழியாக்கம் மட்டும் பண்ணி சொல்லுவாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு, அசிங்கமா இருக்கும்.
சொல்லுங்க சார், நேரம் கொடுக்குறாரு அவர் நேரத்தை.
வார்த்தையிலிருந்து நம்பகத்தன்மையற்றவராக மாறக்கூடியதுல அதுல மற்ற அரசியல் கட்சிகளை விட வல்லவராட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு.
ரொம்ப வாடுறானே.
ஏமாளி அல்ல, நாங்க ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம், கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாங்கிற இடம் வரைக்கும் இபிஎஸ் போயிட்டாரு. இதுக்கப்புறம் சேச்சுரேஷன் பாயிண்ட் ஒண்ணுமே இல்லையே, கூட்டணி முறிவு தான் சேச்சுரேஷன் பாயிண்ட்.
மக்கள் மத்தியில போகிற போது நாம் இதை பேசக்கூடாது, அவர் வந்து அதை பேசிவிட்டார்.
ஆனா கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி, பாஜக ஆட்சி அப்படின்னு அப்பப்போ பேசிட்டே இருக்கலாம் பாஜக மட்டும்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு
பாஜக தான் என்ன துவக்கி நம்ம பேச்சுவார்த்தையில அதில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அதுதான் தொடக்க புள்ளியா?
அதுதான் தொடக்க புள்ளி, இறுதி வரை அதுதான். ஆட்சி அமைக்கும் போது கூட்டணி ஆட்சி தான், இதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
என்னப்பா சொல்ற?
அறிவு இல்ல உனக்கு. இவ்வளவு நேரம் தமிழ்ல தானே சொன்னேன், எல்லாத்தையும் கேட்டு என்ன ஒன்னப்பா சொன்னேன்.
தமிழ்நாட்டுல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை எதிர்த்து காங்கிரஸை எதிர்த்து அரசியல் செய்யல. தமிழ்நாட்டுல திமுகவை எதிர்த்து ஆட்சி விட்டு அகற்றுவதற்கு அவர் போராடுவதை போல் தமிழ்நாட்டில் எந்த தலைவனும் போராடல.
அவங்களுக்கான
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
சந்தோஷம்.
நாங்க வந்து பாஜகவுக்கு கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுக்க ஏமாளி இல்லைன்னு சொல்லணும். இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, கூட்டணி வேணும்னா வேணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்றாருல.
நாக்கு தம்பட மாதிரி வெளியே தவி.
ஒவ்வொரு இடத்துலையும் பாரதிய ஜனதா கட்சி அங்க இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸை ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதே மாதிரியான ஒரு சூழல் அதிமுகவுக்கு வந்துருன்னு திமுக கவலைப்படுதோ இல்லையோ, அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பெரும்பாலானவர்களுக்கு அந்த அச்சம் உண்டு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இந்த பயணத்தினுடைய தலைப்பே வந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அப்ப நீங்க தமிழகத்தை யார்கிட்ட இருந்து மீட்க போறீங்க?
டேய், முதல்ல உன்னை பாதுகாத்துக்கோ.
திமுக இருந்து மீட்கணுங்கிறது அதிமுகவினுடைய டேக்லைன்.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
எங்க பொசிஷன் பண்ணணும் ஏடிஎம்கேவை அப்படின்றத சாரோட பேச்சுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாமா? ரவீந்திரன் சார் அதான் சொல்றாரு, சீட்டு எண்ணிக்கையில தொகுதிகள் பேச போறதுல அதிமுகவுக்கான பிளேஸ் என்னங்கிறத பிஜேபி தான் தீர்மானிக்க போறா. ரெண்டு தரப்புல இருந்து பேசுனதுல இருந்து
என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே அதிமுக நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு இணைந்தது. இதுக்கு நான் நிறைய தடவை நம்ம புதிய தலைமுறை டிபேட்லயே பேசியிருக்கேன்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
தொகுதிகள் எண்ணிக்கை இடங்கள் தீர்மானிக்க போறது பாஜக தான்.
100% இல்லை.
கூட்டணி ஆட்சி டெல்லியில திரு அமித்ஷா திரு எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு முடிஞ்ச ஒரு சில நொடிகள்ல அவர் ட்வீட் பண்றாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி விரைவில் அமையும். தொடக்க புள்ளியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த புள்ளியில சரியா நிக்கிறாங்க, உறுதியா நிக்கிறாங்க பாஜக.
2029க்காக அவர்கள் திட்டமிடுகிறார்கள். ஆனால் மாநில கட்சி 2026க்காக திட்டமிடுகிறது.
இல்ல, இது கூட்டணியை தக்க வைக்கணும்னு பாரதிய ஜனதா கட்சி முயற்சிக்கிறது. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றதுல அவங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை மாற்றி பேசுறதுக்கும் அவங்க தயாராக இல்லை.
இல்லை.
பொது வாழ்க்கையில இதெல்லாம் ஜகஜம் மச்சான், அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வரலான்னு அதிமுக நினைச்சா அதிமுக குள்ள இருக்கக்கூடிய சிக்கல் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு.
இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் தமிழ்நாட்டுல இடம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே அதிமுக நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு இணைந்தது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
திருத்துறைப்பூண்டியில பல இடங்கள்ல பேசும்போது முதல்வருக்கு பதில் சொல்ற மாதிரி, எதிர்க்கட்சிகளுக்கு பதில் சொல்ற மாதிரி, இடதுசாரிகளுக்கு பதில் சொல்ற மாதிரி, விசிகாவுக்கு பதில் சொல்ற மாதிரி பேசுறதை விட்டு டெல்லியில போய் திரு அமித்ஷாவுடன் இந்த சந்திப்பை நடத்தி இது கூட்டணி ஆட்சியா இல்லையா, நான் தான் முதல்வர் வேட்பாளரா இல்லையாங்கிறத தெளிவுபடுத்தும் விதமாக ஒரு உரையாடலை நடத்தினால் பிரச்சனையை தீர்க்க முடியும்னு திரு நித்யானந்தம் நம்புறாரு. ஏன் அதை செய்யக்கூடாது?
தமிழக மக்கள் தான் அதிமுகவை அடுத்த ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு வரக்கூடிய வாக்காளர்கள். ஆகையினால இதை விட்டுட்டு டெல்லியில போய் பேசணும் என்று நீங்க அந்த மாதிரி முடிச்சு போடுவதே அது தவறுன்ற.
டெல்லியில தானே பேசுறாங்கன்னு நான் கேட்கிறேன்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
நீங்க டெல்லியில போய் திரு எடப்பாடி திரு அமித்ஷாவை சந்திக்கும் போது தமிழ்நாட்டு நலன்களுக்காக சந்திச்சேன்னு சொல்லும் போதும், வெளியில வந்து பிரஸ் மீட்ல அவர் இது சம்பந்தமா உறுதிப்படுத்தின போதும், ஒரு சில நொடிகள்ல தமிழ்நாட்டில் விரைவில் இந்திய கூட்டணி ஆட்சின்னு ட்வீட் பண்ணார் திரு அமித்ஷா. ஐடிசி ஹோட்டல்ல பிரஸ் மீட்ல அமித்ஷா தான் இவர் அழைச்சு உட்கார வச்சு பேசி கூட்டணி தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட்டார். பாஜக வந்து இந்த கூட்டணியில சேர்ந்துக்குச்சுன்னு சொல்றாருல, என்டிஏ கூட்டணியில திரு எடப்பாடி போய் சேர்ந்த மாதிரியான ஒரு பெர்செப்ஷன் தானே இதெல்லாம் பாக்குறவங்களுக்கு உருவாச்சு. இப்ப திமுகவை வீழ்த்துவதற்கு பாஜக எங்க கூட வந்து சேர்ந்துக்குச்சுன்னு அவர் அது சொல்றாரு. அப்புறம் கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம் வேண்டாம் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு அவர் உறுதிப்பாடு இருக்கா? இவ்வளவு இருக்கு அந்த மூணு ஸ்டேட்மெண்ட்ல இவ்வளவு கிளாரிஃபை பண்ண வேண்டியது. வேண்டாம் முடிவு எடுத்துவாரா பாஜக வேண்டாம்?
இல்ல, முடிவு அவர் தான் எடுப்பாரு.
அதான் அதை சொல்றாரு அவர். கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டானா வேண்டான்ற முடிவை எடுக்க முடியுமானா? ரவீந்திரன் சொல்றாரு, சீட் பிரச்சனையில அதிக எண்ணிக்கையில கேட்கிற இடத்துக்கு பாஜக வந்துட்டாங்க. ரெண்டு பேர் ரெட்டலைனா ஒருத்தர் தாமரையில போட்டியிடுவதற்கு டிமாண்ட் பண்றாங்க.
ஒரு குதிரைக்கு மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போடலாம், குதிரைக்கு மூக்கணாங்கயிறு போட முடியாது.
இந்த லொள்ளு தானே உன்னை விட்டு போகாதுங்கிறது.
ஆனா ஒவ்வொரு கட்டத்திலையும் இவர் வந்து இந்த பயணத்தின் போது பேசிய பிறகு அதுக்கு அடுத்தடுத்த பேட்டிகள்ல ஒவ்வொரு பேட்டியிலையுமே அமித்ஷா வந்து திரும்பவும் கோயலிஷன் கவர்மெண்ட், என்டிஏ கவர்மெண்ட் தான் சொல்றாங்களே தவிர ஏடிஎம்கே பெரும்பாலும் மெஜாரிட்டி கவர்மெண்ட், ஏடிஎம் மெஜாரிட்டியோட ஏடிஎம்கே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்க, நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்னு கூட சொல்லல.
பாஜக தரப்புல சொல்லல.
அதற்கு பிறகு இப்போ சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை அவர்கள் பேசியது கூட, நான் இதுல எந்த டிசிஷனும் எடுக்கிறேன், நான் எதையும் சொல்லல, அமித்ஷா அவர்கள் சொன்னதை அதைத்தான் நாங்க வந்து தூக்கி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியிருக்கிறார். அவர் வந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்காரு. இது கூட்டணி ஆட்சியா இல்லையா, இல்ல என்டிஏ, இது என்டிஏ கவர்மெண்ட் தான், என்டிஏ கவர்மெண்ட் தான் வரப்போகுது, ஆனா யாரு என்னன்றத மத்தியில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் முடிவு செய்வார்கள்னு சொல்றாங்க. சோ இங்க இருக்க பிஜேபி லீடர்ஸ் இது வரைக்கும் எந்த கமிட்மெண்ட்டையும் கொடுக்கல. ஆமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் அல்லது அதிமுக தலைமையில பெரும்பான்மை ஆட்சி அமையும், நாங்க கூட்டணி அரசாங்கத்துல இருக்க மாட்டோம் அப்படின்னு எதுவுமே சொல்லல.
அவங்க அமித்ஷா பேசுனதுல உறுதியா இருக்காங்க.
ஆமா, உறுதியாக தான் இருக்காங்க.
அதுதான் பாஜக நிலைப்பாடுங்கிறதுலயும் தெளிவா இருக்காங்க. ஆமா.
சனாதனத்துக்கு எதிரான கட்சி என்று சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் புதுப்பித்திருக்கிறார். சேர மாட்டேன்னு சொன்னது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எந்த காலத்திலும் சேர மாட்டேன் என்று சொன்னது அண்ணா திராவிட. எப்பொழுதுமே கதவை திறந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னது அமித்ஷா.
அதிமுக விருப்பப்பட்டதுனால பாஜக கூட்டணியில சேர்த்துக்குச்சா ஏடிஎம்கேவை?
அதிமுக டெல்லிக்கு சென்று அமித்ஷா அவர்களுடைய இல்லத்திலே பேசியது. 3 வண்டியில மாறிச்சு நீங்க எல்லாம் சொன்னீங்க, ஊடகங்கள் எல்லாம் செய்திகளை சொன்னாங்க. இதுக்காக 3 வண்டி மாறினாரு அப்படியெல்லாம் போயிட்டு அமித்ஷா வீட்டுல உட்கார்ந்து தான் இதை பேசினாங்க. அடுத்த நாள் ட்வீட்ல போட்டார் அமித்ஷா, தமிழகத்திலே மாற்றம் இருக்கிறது, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அடுத்த நாளே போட்டார்.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அதனால அப்போ அவர் ஒன்றும் பெரிய ரியாக்ஷன் கொடுக்கல. இப்போ இங்கே ஒரு பையன் ஒரு விடுதியில, நட்சத்திர விடுதியில அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மாநில தலைவராக அறிமுகப்படுத்தினார், நியமித்தார், மகுடம் சூட்டினார். ஏன்னா மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இருக்கின்ற ஒரு கட்சியில அவர்களுடைய என்டிஏ கூட்டணிக்கு தமிழக தலைவர் யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
எது கொழுவுற? முதல்ல கண்ணத்தோட.
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
ஏமாளி அல்ல, நாங்க ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம், கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாங்கிற இடம் வரைக்கும் இபிஎஸ் போயிட்டாரு. இதுக்கப்புறம் சேச்சுரேஷன் பாயிண்ட் ஒண்ணுமே இல்லையே, கூட்டணி முறிவு தான் சேச்சுரேஷன் பாயிண்ட்.
அதாவது அது எங்க மக்கள் மத்தியில போகிற போது நாம் இதை பேசக்கூடாது, அவர் வந்து அதை பேசிவிட்டார்.
ஆனா கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி, பாஜக ஆட்சி அப்படின்னு அப்பப்போ பேசிட்டே இருக்கலாம். பாஜக மட்டும்
பாஜக தான் என்ன துவங்கி நம்ம பேச்சுவார்த்தையில அதில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அதுதான் தொடக்க புள்ளியா?
அதுதான் தொடக்க புள்ளி, இறுதி வரை அதுதான்.
இல்ல நான் வரேன்.
ஆட்சி அமைக்கும் போது கூட்டணி ஆட்சி தான், இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இது வந்து கோயில் சுண்டல் மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு எல்லா கட்சியும் ஒத்துக்குச்சு.
என்னப்பா சொல்ற?
அறிவு இல்ல உனக்கு? இவ்வளவு நேரம் தமிழ்ல தானே சொன்னேன், எல்லாத்தையும் கேட்டு என்ன நொன்னப்பா சொன்னேன்?
துவங்கி இருக்கிற சந்தேகம் எங்க அவருக்கு துவங்கியதுன்னா, என்னுடைய கருத்து, நீங்க குறுக்க பேச, என்னோட கருத்து எனக்கு உரிமை இருக்கு.
பிரேக் ஆகும். ம்
அமித்ஷா அவர்கள் கூட்டணியினுடைய தலைவர் அமித்ஷா, அப்ப முதலமைச்சர் யாரா இருப்பாங்க அப்படின்னு கேட்கிறாங்க பத்திரிகையில.
ம் ம்
பெரிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும்.
சரி,
எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால் முதலமைச்சர்கள் வருவார்கள். ஏனென்றால் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள்.
நோ நோ, நீங்க மட்டும் இல்ல, இந்த ஊரே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கு.
எடப்பாடியை தேர்ந்தெடுத்தால் எடப்பாடி தான் முதல்வர், பிஜேபி வேண்டாம் சொல்ல முடியாது.
ஓகே.
அந்த கட்சியினுடைய விஷயம் அது.
ம்
நாம் அதை ஆதரிக்க வேண்டும். அவர் நமக்கு கூட்டணியில இடம் கொடுப்பார். It's prerogative of chief minister. அவர் நினைச்சா யாருக்கு வேணா பதவிகள் கொடுக்கலாம்.
ஓகே.
இது யாருக்கு தெரியாது பாரு, பெரிய இன்ஜினியர் வேற, 7 வருஷம் உட்கார்ந்து படிக்கணும். நான் கட்டிங் பிளேயர் வச்சு ஒவ்வொரு பல்லாம் வெடுக்கு வெடுக்குன்னு புடிங்கி வெளியே அடிச்சிருவேன்.
கேள்விக்கு அப்புறம் இடைவேளைக்கு போறேன் நான். லட்சுமி மேடத்துல ஒண்ணு புரிஞ்சிருச்சு.
இல்லை, இப்போ இடைவெளியா?
நான் அதான் குறுக்கிட, ஆமா நான் குறுக்கிடவே இல்லையே உங்களை, எல்லாமே அதிர்ச்சியா இருந்ததுனால நான் குறுக்கிடவே இல்லை.
நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு அவருக்கு இருந்தேன்,
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதிர்ச்சி மேல அதிர்ச்சி தான்.
நீங்க அதை மனம் மாற்றிட்டீங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இப்படி எடப்பாடி பேசினாலும் ஒரு
ஒரு எபிக் எபிசோடு இன்னைக்கு நீங்க பேசியிருக்கீங்க இல்லையா, இந்த ஒரு 7-8 நிமிஷம். இனிமேல் இந்த கூட்டணி எந்த திசை நோக்கி பயணிக்க போது, திரு எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கணுங்கிறதுக்கான சிக்னல் நான் குறுக்கிடவே இல்லை இதுல.
ஏய்யா இதை ஏன் முதல்ல சொல்லல? ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கேன், அள வச்சு வடிக்க பாக்குற.
சும்மா ஒரு டைம் பாஸ்.
டைம் பாசிங்கா?
ஆமாயா.
சரி, இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
அதே சொல்லிடுறேன்.
நீங்க கேட்ட கேள்வி எடப்பாடி அவர்கள் ஏன் இப்படி நாங்கள் ஏமாளிகள் அல்லன்னு பேசினாரு, ஸ்டாலினுக்கு தான் இல்லைங்கிறீங்க.
முடிவெடுக்க அவருக்கு உதவியா சரி.
அப்ப அது அமித்ஷாவுக்கு பிஜேபி தான் அப்படின்னு உறுதியா சொல்றீங்க. ஏன் இப்படி பேசினா அதுதான் நான் முதல்ல அந்த முதல் கதை எடுத்தேன். கூட்டணிக்கு தலைவர் எடப்பாடி, ஆட்சிக்கு தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இது ஒரு நெருடலாக எடப்பாடிக்கு இருந்து கொண்டே இருந்தது.
அது ரெண்டு ஒண்ணு இல்ல தானே?
ஒண்ணு அவங்க தானே முடிவு பண்ணிக்கணும்.
ஆனா ஒண்ணு இல்ல, ஒண்ணு தானா?
ஒண்ணு இல்ல நான் எப்படி சொல்ல முடியும்? ஆமா, அவங்க கட்சியில தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்க கட்சியில யாரும் முடிவு
அப்புறம் அவருக்கு ஒண்ணுன்னு தெரிஞ்சா ஏன் நெருடலா இருக்க போகுது?
அவருக்கு ஒரு சந்தேகம், தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம்.
குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசுனது பிரச்சனை இல்ல.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
அவருடைய சந்தேகம் அதைத்தான் ஆரம்பத்திலே சொன்ன, தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம். அவருக்கு அந்த சந்தேகம் வந்து விட்டது. அதை வெளிப்படுத்துவது எப்படி என்று தெரியவில்லை. அழகாக அமித்ஷா இடத்துல போய் உட்கார்ந்து பேசிட்டு வந்தா பிரச்சனை தீர்ந்துரும். மக்கள் மத்தியில போயிட்டு நான் ஏமாளி இல்ல அப்படின்னா அது ஸ்டாலினுக்கு சொன்னதா அல்லது அமித்ஷாவுக்கு சொன்னதா என்ற விவாதம் பெரிதாக போய்.
ஓகே, நான் ஒரு கேள்விக்கு மட்டும் நான் வந்துடுறேன்.
அதுதான் விஷயம்.
சரி,
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தொகுதிகள் எண்ணிக்கை இடங்கள் தீர்மானிக்கப்படுறது பாஜக தான்.
100% இல்லை.
கூட்டணி ஆட்சி டெல்லியில திரு அமித்ஷா திரு எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு முடிஞ்ச ஒரு சில நொடிகள்ல அவர் ட்வீட் பண்றாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி விரைவில் அமையும். தொடக்க புள்ளியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த புள்ளியில சரியா நிக்கிறாங்க, உறுதியா நிக்கிறாங்க பாஜக.
2029க்காக அவர்கள் திட்டமிடுகிறார்கள். ஆனால் மாநில கட்சி 2026க்காக திட்டமிடுகிறது.
ஒரு கோடி சாம்பார் சோறு
போய் சாம்பார் சோறு தின்னு போ. செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்டா.
பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வரலான்னு அதிமுக நினைச்சா அதிமுக குள்ள இருக்கக்கூடிய சிக்கல் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு.
இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் தமிழ்நாட்டுல இடம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே அதிமுக நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு இணைந்தது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
திருத்துறைப்பூண்டியில பல இடங்கள்ல பேசும்போது முதல்வருக்கு பதில் சொல்ற மாதிரி, எதிர்க்கட்சிகளுக்கு பதில் சொல்ற மாதிரி, இடதுசாரிகளுக்கு பதில் சொல்ற மாதிரி, விசிகாவுக்கு பதில் சொல்ற மாதிரி பேசுறதை விட்டு டெல்லியில போய் திரு அமித்ஷாவுடன் இந்த சந்திப்பை நடத்தி இது கூட்டணி ஆட்சியா இல்லையா, நான் தான் முதல்வர் வேட்பாளரா இல்லையாங்கிறத தெளிவுபடுத்தும் விதமாக ஒரு உரையாடலை நடத்தினால் பிரச்சனையை தீர்க்க முடியும்னு திரு நித்யானந்தம் நம்புறாரு. ஏன் அதை செய்யக்கூடாது?
தமிழ்நாட்டில் அதிமுக கட்சி தலைமையிடம் வந்து நம்ம லாய்ட்ஸ் ரோட்ல ராயப்பேட்டில் தான் இருக்குது. தமிழக மக்கள் தான் அதிமுகவை அடுத்த ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு வரக்கூடிய வாக்காளர்கள். ஆகையினால இதை விட்டுட்டு டெல்லியில போய் பேசணும் என்று நீங்க அந்த மாதிரி முடிச்சு போடுவதே அது தவறுன்ற.
டெல்லியில தானே பேசுறாங்க,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை சும்மா சாதாரணமா ஏடிஎம்கேவோட லீடர்ஷிப்பை வந்து கூப்பிட்டு வாங்க கூட்டணி பேசலாம், இல்லை இங்க வந்து பேச, நீங்க திமுக கூட்டணியில இன்றைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது, இல்ல வந்து கூட்டணியினுடைய தலைமை அப்படின்னா திமுக தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலுமே ஸ்டாலின் அவர்கள் தான் முன்னிலையில இருக்கு. ராகுல் வந்தா கூட ராகுல் அடுத்த நிலையில தான் இருக்கு. இங்க டிஎம்கே லீடர்ஷிப் தான் அதுக்கு கூட்டணிக்கான தலைமையாகவும் இருக்கிறது. ஆனா இங்க வந்து அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில அதிமுக அந்த முன்னிலையில இல்ல. கூட்டணி பேச்சுவார்த்தையே இதுக்கு முன்னால ஜனவரியில நடந்த ரெய்ட்ஸ், அதற்கு பிறகு நடந்த 2-3 பேச்சுவார்த்தைகள், நிறைய அம்சங்கள் எல்லாத்தையும் தாண்டி தான் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கினது. அதற்கு பிறகு அவர் சொன்னது போல அமித்ஷா ட்வீட் போட்டார்.
ஆமா.
அதற்கு பிறகு இவர் ஆமா நாங்க கூட்டணியில இருக்கோம், கூட்டணியில சேர்ந்துட்டோம் அப்படின்றதையும் சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு தான், ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு இடம் கொடுக்கல, இல்ல இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதுன்னு அதிமுக முடிவெடுத்தாலுமே கூட அதிமுகவுக்குள்ளாக இன்னும் நிறைய சிக்கல்கள் உண்டாகும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.